பசுமை பூமியை உருவாக்க வலியுறுத்தி திருச்சியில் மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற நான்காயிரம் மாணவர்கள் இயற்கையை காப்போம் என்ற எழுத்துகளின் வடிவில் நின்று சாதனை படைத்தனர். தங்களது கைகளில் பச்சை வண்ண காகிதத்தை உயர்த்தி பிடித்த அவர்கள் நெகிழியை ஒழிப்போம், புவியை காப்போம் என முழக்கமிட்டனர். ராஜபாளையம் அருகே சத்திரப்பட்டி அயனாபுரம் பகுதியில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை காவல்துறையினர் அதிரடியாக அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். அரசியலுக்கு புதிதாக எந்த நடிகர் வந்தாலும் அதிமுகவை நாடித்தான் வரவேண்டும் என முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி அதன் கூட்டணி கட்சிகளால் தான் காப்பாற்றப்படுவதாகவும் அவர் சாடினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் சதீஷ் என்ற இளைஞர் ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவில் படிக்கட்டுகளில் ஏறி வழிபாடு செய்தபோது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஜெயங்கொண்டம் அருகே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் சிறைக்கு கொண்டு செல்லும் வழியில் காவல்துறையின் பிடியிலிருந்து பாலாஜி என்ற கைதி தப்பியதால் பரபரப்பு நிலவியது. எனினும் அந்த நபரை பதினைந்தே நிமிடங்களில் காவல்துறையினர் பிடித்து சிறையில் அடைத்தனர். விரைந்து செயல்பட்ட காவலர்களுக்கு அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் பாராட்டு தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து உடுமலை பஞ்சலிங்க அருவியில் குளிக்க பக்தர்களுக்கு அமல்லிங்கேஸ்வரர் கோவில் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கோவில் ஊழியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.